வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது THONTHI TV. நம்ம தொந்தி டிவியில் இன்னைக்கு, அதாவது வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி வந்து நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு திசை நிலையில் உள்ள பாம்பே ஜோதிடர் ஜோதிடர் ரத்னா சங்கர் கணேஷ் அவர்கள்ட்ட ஒரு சின்ன பேட்டி எடுக்க வந்திருக்கோம். பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
சரி, இப்போ சனிப்பெயர்ச்சி வந்து இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது, அப்படிதானே?
சனி பெயர்ச்சி இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது மார்ச். என்னன்னா அந்த பெயர்ச்சி வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் இந்த சனி பெயர்ச்சி இப்போ எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி முன்னோர்கள் ஆதிக்கமே அப்போ இருந்து வழிபட்டது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி தான் சனி பெயர்ச்சிகள். திருநள்ளாறுலையுமே இன்ன வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் சனி பெயர்ச்சி. அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி பார்த்தா நம்மளுக்கு வந்து ஆறாம் தேதி மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கரெக்டாக ஒரு ஒரு ஆண்டுகள் கிடக்கு. இது நம்ம வாக்கிய பஞ்சாங்கப்படிக்கு உண்டான ஒரிஜினல் சனி பெயர்ச்சி.
ஓ சரி சரி சரி.
இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி முன்புறமாக எல்லாரும் எடுக்க காரணம்னா, மதுரைக்கு அங்கிட்டு போயிட்டாலே அதிகபட்சம் இந்த கம்ப்யூட்டர் ஜாதகம் மற்ற ஜாதகம் எல்லாமே இப்போ திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் பலன்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட அடிப்படையில் தான் ஜாதகத்தையும் வருத்திக்கிட்டு இருக்காங்க. வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தென் மாவட்டத்தில், நம்ம இங்கே நெல்லை மாவட்டம், இந்த சரௌண்டு, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் ஓரளவு இந்த ஏரியாவில் வாக்கிய பஞ்சாங்கத்தை முழுசாக நம்புதாங்க. கொஞ்சம் தள்ளி போனால் திருக்கணிதத்தை தான் அதிகமாக பாடுறாங்க. இப்போ அதிக அதுபடி தான் நிறைய விஷயங்கள் நடக்கு. சில கல்லூரிகளாக இருக்கட்டும், சில முக்கியமான ஒரு அதிகாரிகள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை தான் ரொம்ப விரும்புகிறாங்க. சரி, அந்த அடிப்படையில் உண்டான ஒரு பயிற்சி தான் இப்போ நம்மளுக்கு இந்த இருபத்தொம்போதாம் தேதி மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பகவான் பயிற்சி ஆகுதார். இப்போ இந்த பயிற்சி நம்மளுக்கு பலிக்குமான்னு கேட்டால், திருக்கணிதப்படி ஜாதகத்தை வருத்துவாங்க, ஒரு ஒரு குழந்தைகளுக்கு வருத்துவாங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி.
ம்
அப்போ அதில் உள்ள நாளிகைகள், அதனுடைய கிரக நிலைகள், பாதங்களை பொறுத்து, நட்சத்திர ராசிகளை பொறுத்து ஒரு சில முன்ன பின்ன வரையில திருக்கணித பஞ்சாங்கப்படி பலன் பலிக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி வருத்துறவங்களும் இருக்காங்க, அதனோட பலன்கள் வித்தியாசமா இருக்கு. ஒரு சில ஜோசியர் சொல்லுவாங்க, ஐயா நாங்கள் அங்கே பொருத்தம் பார்த்தோம், அங்கே எங்க ஜோசியர் வந்து பொருத்தம் இல்லை, நீங்க நீங்க நம்ம இருக்கீங்கன்னா அது அந்த பஞ்சாங்கங்கள் மாற்றல ஒரு குழப்பங்கள் வருது. நிறைய மக்களுக்கிடையே இப்போ ஜாதகம் பார்க்கவா வேண்டாமாங்கிறது ஒரு குழப்பங்கள் வந்துட்டு, என்னப்பா அப்படி அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி வந்துட்ட, திருக்கணிதம் வாக்கியம் இப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டுமே சேம் தான். அமாவாசை எதுல போட்டிருக்கு அதே தான் அதுலேயும் இருக்கு, இதுலேயும் இருக்கு, ரெண்டும் சேம் தான். பௌர்ணமி எப்படி அதே தான் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். கிரக நிலைகள் எல்லாம் சேம் தான். இந்த பெயர்ச்சிகள் அப்படிங்கிற வரையில மட்டும்தான் கொஞ்சம் வித்தியா கொஞ்சம் மாற்றங்கள் நிறைய இருக்கு.
இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் இப்போ சனி இடம்பெயர்றது வந்து?
ம் இந்த ஆண்டு அதாவது நம்மளுக்கு ஒரு பெயர்ச்சி ஆவதுக்கு முன்னகிட்டே அதோட வேலைகளை காட்டும்பாங்க.
ஆமாம்,
அது அதன் அடிப்படையாகவே நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படியோட பலன்களை நம்ம சொல்லலாம். ஒரு பேர் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதோட அறிகுறிகள் முன்னகிட்டே காமிக்க ஆரம்பிச்சிருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த ரீதியாக இப்போ பன்னிரெண்டு ராசிக்கு சனி பகவான் இப்போ வந்து கும்பத்தில் இருந்த சனி பகவான் மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகுதாரு. அதாவது குரு வீட்டுக்கு சனி போறாரு. குரு வீட்டில் சனி ஐக்கியமாக நட்பு கிரகம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னகட்டி இதே குரு சனி பெயர்ச்சி ஐந்து ஆண்டுகள் முன்னாடி ஒரு பெயர்ச்சியில் தனுசு வீடு, அதுவும் குருவோட வீடு தான். அங்கே சனி பகவான் சேர்க்கை சேரையில் கொஞ்சம் இந்த கொரோனா கால பிரச்சனைகள் நிறைய வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
மக்களுடைய உயிர் பயத்தை ஏற்படுத்தின ஒரு பிரச்சனைகள் நிறைய வந்தது. ஏன்னா குரு வந்தும் சனியும் இந்த ரெண்டுமே ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது குரு வந்து பிரகஸ்பதி அப்படிம்பாங்க, சனிங்கிறது வந்து ஞா ஞானமான் இப்படி சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படி இருக்கு. அதேமாரி குரு பகவான் வீட்டுக்கு, அதாவது மீனத்தோட வீடு குருவோட வீட்டுக்கு இப்போ சனி வர்றதுனால உலக ரீதியாக ஒரு சில பிரச்சனை பார்க்கையில் வர்ற அரசியலாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட முக்கியமான கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சின்ன சின்ன இன்னல்கள் வரதான் செய்யும்.
சரி சரி சரி.
அதுக்குண்டான வழிபாடுகள், தெய்வ வழிமுறைகளை நம்ம கடைப்பிடிச்சி நம்ம நவுண்டுக்கிட்டா, அதாவது அதிகமாக தெய்வத்தை இன்னும் கொஞ்சம் வழிபட்டுக்கிடணும். இப்போ ஒரு மழை பெய்யுதுன்னு சொல்லி ஒரு கொடையை கையில் பிடிச்சிக்கிட்டோம் நம்ம, எதுக்கு அந்த தண்ணி நம்ம மேலே பற்றக்கூடாது சொல்லி ஒரு சேஃப்டிக்கு ஒரு கொடை, அது மேலே படாது, நம்ம மேலே தெரிக்காது. இதேமாரி ஒரு பரிகாரங்கள் அதான் இந்தந்த தெய்வத்தை கொஞ்சம் விரும்பி கும்பிட்டுக்கிடணும். அது நம்ம ஏரியாவில் பொறுத்த வரைக்கும், நம்ம நெல்லை மாவட்டத்தை இந்த சரௌண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐயா செந்திலாண்டவர் தான் எப்பவுமே. அது ரெண்டாவது நெல்லை அப்பர் கோயில் போயிட்டு வரலாம், கேட்டிங்களா. நல்லது கோமதி அம்பாள் சங்கரன் கோவில், கோமதி அம்பாள் ஆலயத்துக்கு போகலாம், சங்கர நாராயண வழிபடலாம். நான் கன்னியாகுமரி பக்கம் போனோம்னா நம்ம நாகராஜா கோயில் போகலாம், கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் போகலாம். இப்படி தெய்வ அனுகூலங்கள் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஆலயங்களை விரும்பி வழிபட்டாலே ஓரளவு சில விஷயங்களை நம்ம தப்பிக்க தப்பிக்க தான் முடியும். நாங்கள் வந்து ஒரு வழிகாட்டி, ஒரு ஆலோசகர் தான் நாங்கள் ஜோசியர். ஜோதிடர்கிட்ட ஒரு ஆலோசகர் வந்தோம்னா நம்ம இப்படி ஒரு வழிகாட்டி, இப்படி போனால் கரெக்டாக இருக்கும், இதில் ஒரு பள்ளம் இருக்குது, கவனம் போனால் கவனமாக போக போகிறாங்க, இதை தான் நாங்கள் சொல்ல முடியும் எங்களோட முடிஞ்சது. இப்போ நான் சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளில் ஒரு சில ஒரு சில ராசி கஷ்டமாகவும் வரும், சில ராசி நல்லதாக இருக்கும். அதில் கஷ்டப்படுறவங்க அது ரொம்ப வருத்தப்பட வேண்டாம், கடந்து வந்துக்கிடலாம். தெய்வத்தை வழிபட்டு இந்த விஷயங்களை நம்ம கடந்து வந்துட்டா பிரச்சனை இல்லை.
சில சில கஷ்டங்களை வந்து கடவுளை கும்பிட்றதுனால கொஞ்சம் அந்த பலன்கள் கொஞ்சம் கம்மியாகும்.
ஆமாம், பெயர்ச்சியிலே நீண்ட நாட்களாக ஒரு கட்டத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான பெயர்ச்சின்னா சனி பெயர்ச்சி மட்டும்தான். ரெண்டு ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி தான்.
ம் ம்.
அதாவது இப்போ முதல் ராசி நம்ம மேச ராசியை பற்றி நம்ம பேச போகிறோம்.
சரி சரி.
மேச ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ என்ன சனின்னா விரயச்சனி. விரயச்சனிம்பாங்க. இந்த சனி வந்து விரயச்சனி, ஏழரை சனியோட சேர்ந்து ஒரு பாகம். இந்த விரயச்சனியால் நமக்கு பெரிய அளவுக்கு விளைவுகள் வருமானு சொல்லி எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க. அப்படி எதுவுமே பயப்பட தேவையில்லை. ஏன்னா மேச ராசிக்கு வரக்கூடிய இந்த விரயச்சனி ஒரு சுப விரயச்சனியாக தான் மாறும். ஒரு நல்லது தான் இந்த சனி கொடுக்க போகுது. ஒரு இடம் வாங்கவோ, சொத்து வாங்கவோ, வீடு மனை கட்டவோ, இடம் மாற்றம் பண்ணவோ, இல்லை உடல் ரீதியாக ரொம்ப நாளாக உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு குணப்படுத்தக்கூடிய ஒரு நேரம். ஆனால் விரயம் விரயம் பண்ணி குணப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் மேசராசிக்கு அமைஞ்சிருக்கு. இவங்க அதிகபட்சம் ஆன்மீக ரீதியாக எந்த ஆலயத்துக்கு நல்லா இருக்கும்னா நம்ம திருவெண்காடு புதன் ஸ்தலம் பாங்க. அங்கே போய் நம்ம அதுக்குண்டான பிரசாதங்கள், வழிபாடுகள், அங்கே பண்ணக்கூடிய சில விஷயங்களை முறையாக கடைப்பிடிச்சிட்டு வந்தாலே மேசராசிக்காரங்களுக்கு பெரிய அளவுக்கு எந்த ஒரு இன்னல்கள் கிடையாது. அதிகபட்சம் சுப விரயமாக பண்ணிடணும். நம்ம முந்திக்கிடணும். விரயம் வந்துட்டாலே நம்ம முந்திக்கிடணும். நம்ம முந்தாம சரி ரைட் அப்போ அடுத்து பார்த்துக்கலாம்னு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணிக்கிடலாம் அப்படிங்கிற முயற்சிலாம் போகக்கூடாது. விரயம் பண்ணணும்னு வந்துட்டாலே தொழிலில் இறங்கிடணும், பயந்துடக்கூடாது. நம்ம முதலீடு போட்டால் நம்ம நஷ்டப்பட்டுருவோமோ, பின்வாங்கினா ஒரு ஆள் முன்னேற முடியாது. துணிஞ்சு இந்த விரய சனி நடக்கையில் மேசராசிக்காரங்க துணிஞ்சு பண்ணலாம். இதே இந்த மேசராசிக்காரங்களுக்கு நட்சத்திரத்தையே பார்த்தா இந்த அசுவதி நட்சத்திரம் மேசராசியை குறிக்கும், பரணி நட்சத்திரம் மேசராசி குறிக்கும், இந்த கார்த்திகை நட்சத்திரம் உண்டு, அதுவும் மேசராசியை குறிக்கும்னா அந்த ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மட்டும் மேசராசியை குறிக்கும். இப்படி இருக்கிறவங்க இந்த மூணு நட்சத்திரத்துல இந்த மேசராசியை இருக்கக்கூடியவங்க இவங்கெல்லாம் அந்த மேசராசி வந்து செவ்வாவுடைய அதிபதிகள். இந்த ராசியோட அதிபதி செவ்வாவோட அதிபதிகள், அதாவது அங்காரகன் பாங்க இந்த செவ்வாவை. அதனால நவக்கிரக ஆலயங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. அந்த விரைச்சன்னைக்கு நான் சொன்ன அந்த புதன் ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப ஐக்கியமா இருக்கும். நிறைய விஷயங்களை தைரியமாக முதலீடு போடுங்க. ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையை இந்த மேசராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். அதிகபட்சம் இந்த மேசராசிக்காரங்களுக்கு ஒரு எழுபத்தெட்டு பர்சன்டேஜ், நூற்றுக்கு ஒரு எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் பிரமாதமாக இருக்கும் மேசராசிக்காரங்களுக்கு.